நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறேன். ஒரு வாரமாக வரல உங்களை பார்க்க. சரி பரவாயில்ல, ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க போல். ஆ ரைட்டு.
சார், இந்த மும்பையில் காலை வச்சா வெட்டுவேன்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு மிரட்டல் கொடுத்துருக்காங்க.
காலை வெட்டுவாங்களா?
சார், கத்தியது காலை வெட்டுவேன்னு சொல்லியிருக்காரு சார்.
வந்தால் வெட்டுவோன்னு ஒரு சலூன் பார்த்தேன். வந்தால் வெட்டுவோம், என்னடா இது இப்படி போட்டுக்கிறேன்னா, சார் வந்தால் முடி வெட்டுவோம் சார் அப்படின்னா, அந்த மாதிரி வந்தால் வெட்டுவோம்.
ஆமாம் சார், அந்த மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. மும்பையில் இருக்கிற ராஜ் தாக்கரே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
தாக்கரே பிரதர்ஸ்.
அதுக்கு seeman அவர்கள் இன்னைக்கு அண்ணாமலைக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கருத்தில் நான் 100 விழுக்காடு வரவேற்கிறேன், ஆனால் ஒரு தமிழரை இப்படி இழிவுபடுத்தக்கூடாது, அரசியல் ரீதியாக அது சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இதை?
அதாவது அரசியலை அரசியல் ரீதியாக அணுகணும்.
ம் ம்
கருத்தை கருத்தால் வெல்லணும், கருத்தை கரத்தால் வெல்ல முடியாது.
ஆமாம்.
இடியாப்பம் பேடிஎம்னு ஒன்று கோவப்பட்டு வெளியே வந்து ஆட்களை கூப்பிட்டு போர்ப்படை வீரர்கள்னு அடிக்கிறது, அதே வகை தான் இந்த வகையும்.
ம் ஓகே.
ஏன்னா இவர்கள் வந்து வந்தால் வெட்டுவோன்னா உங்களை வெட்டி துண்டாக்கி தான் அன்றைக்கி இவர் ஷிண்டே இன்றைக்கி உங்கள் கட்சியை வெட்டி துண்டாக்கி எடுத்துகிட்டு போயிட்டார்.
ம்
நீங்கள் சிவசேனா உங்கள்கிட்ட இல்லை. அப்போ அண்ணாமலை போகிறாருன்னா அவர் அரசியலாக அவர் பேசுகிறாரு, அதுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். வழக்கமாக அந்த காலத்து பாணி மாதிரி வந்தால் வெட்டுவோம், காலை வச்சா காலை வெட்டுவோன்னா நான் வைக்கிறேன் பாருன்றார் அவர். இது அண்ணாமலைக்கு தான் பெருமை என்னை கேட்டால். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டு பாஜகக்காரங்க பேசினாலே எவனும் கண்டுக்க மாட்டான்.
ம்
ஒரு அண்டை மாநிலத்தில் பாஜக தலைவர் பேசுறதுக்கே அவ்வளோ காண்டாகி பேசுகிறாங்கன்னா அது நல்ல விஷயம். அதுக்கு மற்றவர்கள் இது பண்ணியிருக்காங்க. சரி, இந்தியா கூட்டணி இருக்க, ஸ்டாலின் இருக்கார், இந்தியா கூட்டணி தலைவர் தானே அவர், அந்த மாதிரி பேசுகிறாரு.
ம் ஆமாம்.
அதுக்கு எதுவும் ரியாக்ஷன்?
இல்லை, நான் என்ன அந்த கேள்வியை கேட்டிருக்காரு.
ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. முதல்ல ராஜ் தாக்கரே யாருன்னு கேட்பா, உத்தவ் தாக்கரே யாருன்னு கேட்பாப்புல. அப்புறம் இந்தியா கூட்டணியா, இந்தியா கூட்டணினா நம்ம சகோதரர் ராகுல் தாங்கிறாரு, மற்றவங்க அப்படின்னு.
ஆமாம்
இல்லைங்க ஐயா இவங்க இருக்கிறாங்க, அவங்களாங்கிறாங்களா, சரி சரி அப்படின்னு.
சார். ஆனால் அவங்க தரப்புலேருந்து சொல்ல போகிறது என்னன்னா, அது ஒரு மராத்திய மாநிலம் தானே, அங்கே போய் எதுக்கு பன்னாட்டு நகரம்னு சொல்லணும்?
என்னங்க இது? இன்றைக்கி மும்பை வந்து மல்டி சிட்டிங்க, பன்னாட்டு நகரம் தான் மும்பை. இன்றைக்கி இந்தியாவில் பல்வேறு முதலீடுகள்லேருந்து இந்தியாவில் அதிக இன்கம் டேக்ஸ்லேருந்து சுங்க வரியிலேருந்து எல்லாத்தையும் பண்ணுறாரு. மும்பை துறைமுகம் ஒன்லி இந்தியன் ஷிப் மட்டும்தான் நான் சொல்லுது. இந்தியாவிலே பெரிய துறைமுகம் தானே, அதிக சரக்குகளை கையாளுறது எல்லாம். அப்போ மும்பை துறைமுகம் வந்து இன்றைக்கி பன்னாட்டு இதெல்லாம் வந்தால் போகுது. அது ஒரு பன்னாட்டு நகரம் தான். இன்னும் இல்லைங்க, பிரிட்டிஷ் காலத்துலேருந்து பன்னாட்டு நகரம் தான் அது.
ம்
படையெடுப்புகளும் பாருங்கள், சிவாஜி யாருக்கு எதிராக போராடி இருந்தார்? முகலாயர் படையெடுப்பில் முக்கிய கேந்திரமாக இருந்ததுல்ல.
ம்
ஆனால் பன்னாட்டு நகரம்னு சொன்னால் உங்களுக்கு என்ன கோவம் வருது? நான் சொன்னால் மரியாதை தானே அது.
ஓகே சார், யாருமே இது வரைக்கும் அதுக்கு தமிழ்நாட்டிலேருந்து யாருமே கருத்து தெரிவிக்கல. நயினார் நாகேந்திரன் ரொம்ப வருத்தமாக ஒரு செய்தியும் போட்டிருந்தாரு. தமிழர் மீதான தாக்குதல்னு சொல்லிட்டு seeman சொல்றாரு. அண்ணாமலையும் தமிழரையும் ஒப்பிட்டு பேசுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அது எனக்கு தெரியல. அரசியல் ரீதியாக அரசியலாக அவர்களை எதிர்கொள்ளாமல் அண்ணாமலையை மிரட்டல் விடுப்பதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது தான்.
ஓகே
அதனால் என்ன கேட்டு நான் சொல்கிற மாதிரி அண்ணாமலைக்கு அது பெருமை தான். அது
சார், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்து இருக்கு. பல ஆசிரியர்கள் போராட்டத்தை அரசு வந்து கவனம் செலுத்தி அதுக்கான திட்டங்களாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். நேற்று அந்த ஆசிரியர்களை கைது பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, அதை பார்க்கலையா நீங்கள்?
ம்.
நம்ம ராஜ்யத்தில் 4.75 வருஷம் எனக்கு என்னென்னு இருப்போம், அலட்சியப்படுத்துவோம், தூக்கி போட்டு மிதிப்போம், எல்லாம் பண்ணுவோம்.
ம்.
லாஸ்ட்டு 3 மாதம் அவ்வளோ நண்பர்களாகிடுவோம். நண்பர்னா நண்பர், எனக்கு தெரியும்பா, நாங்கள் அடிக்கடி செல்லமாக அடிச்சுக்கிற ஆளுங்க தான்ப்பா அப்படின்ற லெவலுக்கு. நீளம் என்ன பத்திரிக்கை நீளம், நீளத்துக்கு நான் பதில் சொல்கிறது இல்லை, சிவப்பாக இருந்தா வா, இந்த மாதிரிலாம் தன்னோட்டா பேசி அந்த மேட்ரையே எரியத்தில் எண்ணெயை ஊற்றி விட்டார்.
ஆமாம்.
நீங்கள் தான் அமைச்சரான்னு அவங்க கேட்டுருக்கணும், அன்றைக்கி கேட்காம விட்டாப்புல.
ம்.
நீ தான் பத்திரிக்கையா நீளம்னு கேட்டு நான் பதில் சொல்ல மாட்டேனார்ல, நீங்கள் தான் அந்த துறை அமைச்சரான்னு கேட்டிருந்தா அன்றைக்கே பிரச்சனையாக இருக்கும். அப்போ அந்த பிரச்சனை அன்றைக்கி பெருசானது. இவர் போய் கூலி படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணது, அந்த தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அதற்கு பிறகும் அவர்கள் வாழ்வாதாரத்துக்காக 150 நாளாக போராடினாங்க. நீங்களாம் நேரிலலாம் போய் எடுத்தீங்க, பலரும் போய் எடுத்தாங்க.
ஆமாம்.
எடுத்ததெல்லாம் யாருன்னா சமூக ஊடகங்கள், அக்கறை உள்ள சமூக ஊடகங்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் கண்டுக்கல, சும்மா அப்படி போட்டு கட் பண்ணிக்குவாங்க. நேற்று முந்தானத்தோ அவர்கள்ட்ட எல்லாரையும் சமரசம் பண்ணிட்டாங்க. இப்போ நீல கலர்னால் ரொம்ப பிடிக்குது யாருக்கு?
சேகர்பாபு.
ஆமாம், வானத்தில் சுற்று தடி 9 நவகிரகம் அப்படின்னு பாடுவாங்களே, அந்த மாதிரி வானத்தை பாரு, வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், ப்ளூ கலரை பார்த்தேன்ற மாதிரி நேற்று சொல்கிறாரு.
எங்கே பார்த்தாலும் நீலம் தான்.
நீலம் வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப்பு, அவ்வளோ பிடிக்கும் எனக்கு, சின்ன வயசுலாம் நீல கலர் சட்டை தான் போடுவேன்ற மாதிரி அவர் வந்து அந்த அளவுக்கு க்ளோஸாக பேசிட்டு போகிறாரு. அவர்களை மீண்டும் மாநகராட்சியில் பணியாளர்களாக பணியமர்த்துன்றாரு.
ம்.
இந்த வார்த்தையெல்லாம் கரெக்டாக கவனிக்கணும். முன்பு இருந்தது மீண்டும் மாநகராட்சி பணியாளர்னா கார்பரேஷன் எம்ப்ளாயி கிடையாது, மாநகராட்சியில் ஒப்பந்த பணியாளராக இருந்தாங்க.
அரசு ஊழியர்கள். ம்.
அதை ஆக்குவோம். அப்போ ராம்கே என்ன கதை? ராம்கே அனுப்புறீங்களா வீட்டுக்கு?
ம்.
அப்போ ராம்கேவும் இருக்கும், இவங்களும் மாநகராட்சி தான் இருப்பாங்களா எப்படி? இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவர்கள் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பேச்சு நடந்திருக்கும் பாருங்கள். இப்போ நீங்களாம் போராட்டத்துக்கு துணை நின்னீங்க, நாங்களாம் பல இதில் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
நீங்கள் இப்போ அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்களா இந்த பிரச்சனைக்கு அப்புறம்? இந்த தூய்மை பணியாளர்களை பண்ணீங்களா?
ஆமாம் சார். ம்.
தொடர்பில் போய் அப்பால் இருந்திருப்பாங்களே, கரெக்டாக? கஷ்டம் வரும்போது நம்மள்ட்ட வருவாங்க, கஷ்டம் முடிஞ்ச உடனே
சார், ஆனால் அதில் ஒரு செக்டாரை மட்டும்தான் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இது 650 பேர் மட்டுமா?
ம்.
எப்படி சொல்கிறீங்க? பாரதியுடைய தலைமையிலான டீம் தானேங்க அது.
அந்த டீம் தானே?
ஆமாம்.
அப்புறம் என்ன ஒரு செக்டாரு, அந்த 1350 குடும்பம் தானே, வேறு யாரும் சொல்லலையே. இப்போ ஒரு போராட்டம் பேச்சுவார்த்தை நடக்குது, முடியுது, அடுத்து என்ன நடக்கும்? பேச்சுவார்த்தை முடித்தோன்னே போராட்ட குழுலேருந்து யாராவது பத்திரிகையாளர் பேட்டி கொடுப்பாங்க, அமைச்சர்கிட்ட இப்படிலாம் பேசணும், இந்தந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றுன்னு இருக்காரு, இது நீண்ட கால கோரிக்கைனால பரிசீலிக்கிறதா சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம்.
இந்த வகையில் நாங்கள் அவருடைய கோரிக்கையை செய்வார்ன்ற மனதார ஏற்றுக்கொண்டு நாங்கள் எங்கள் போராட்டத்தை முடிச்சுக்கிறோம்.
ம்.
இதான் நடக்கும்.
ஆமாம்.
அப்படி ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை சார், அவங்க ஒரு படி மேலே போய் சேப்பாக்கத்துலேயும் கொளத்தூர்லேயும் நாங்கள் வந்து வேட்பாளர் போடுவோம், போராட்ட குழுவினரோட தலைவர்கள்.
யார் அப்போ சொல்லியிருப்பாங்க, நேற்று சொன்னாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம் சொன்னாங்க. நேற்று சொல்ல சார்.
இன்னமும் நேற்று என்னமோ இவருக்கு பேட்டி எடுத்த மாதிரியும் என்னங்க, யாருங்க யார் வள்ளுவம் தொலைக்காட்சியிலேருந்து கார்த்தி, ஐயோ ராபின்சனா, சொல்லுங்கள் ராபின்சன், அவ்வளோ கூட நின்னீங்க, எங்கள் கூடயே படுத்து கிடந்த எல்லாத்தையும் சொல்லுங்கள் அப்படின்னு இன்னும் உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணி சொன்ன மாதிரி சொல்கிறீங்க. உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணாங்களா?
இல்லை சார்.
இல்லை இல்லை. சரி விடுங்க, எளியவர்கள் போராடினாங்க, நம்ம துணை நின்னோம்.
ம்.
இன்றைக்கி அவங்க நல்லா நடந்திருக்கு, நம்ம ஃபோனை எடுக்கலனாலும் சரி நல்லா இருந்தால் ரைட்டு, இதுதானே நம்ம பார்வை.
ஆமாம்.
நாளைக்கு பிரச்சனை வந்தால் அதுக்காக நீங்கள் அன்றைக்கி ஃபோன் எடுக்கணும்லாம் வரமாட்டோம், நாங்கள் வருவோம்.
ம்.
அதானே உங்கள் லைனு, எல்லா சமூக ஊடக லைனும் அதுதான்.
ஆமாம். ஆமாம்.
அதனால் இப்போது ஏதோ ஒரு இதில் அவங்களும் பாவம் 160 நாள்னா அங்கே பெரிய டாடா பிர்லா குடும்பமா அவங்க, இல்லை ஒரு மத்தியதர குடும்பமா, ஒரு 2 நகையை வச்சு ஒரு மாதம் ஏதோ தள்ளுறதுக்கு நீ போராடினா எனக்கு நான் வீட்டு வாடகை கூடியாருவாங்க, கரண்ட் பில்காரன் ரெடியாக இருப்பான் கட் பண்ணுறதுக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் முடிச்சிக்கலான்னு பார்க்குறவங்கள அந்த பலகீனத்தை பயன்படுத்திக்கிட்டு, ஏப்பா உன்னை பழையபடி எங்கே போட்டுறேன், அதே 23,000 ரூபா சம்பளம் கிடைக்கும், முடிச்சு வை போராட்டத்தை.
ம்.
அப்புறம் எல்லாருக்கும் பொங்கலுக்கு 10,000 ரூபா தரேன்னு தலைவர் தாயுள்ளத்தோட தாய் மாணவர் சொல்லிட்டாரு, அதனால் எல்லாம் வாங்கிக்கிங்க,
ம். சார், சேகர் பாபு நேரடியாக போய் உண்ணாவிரதம் இருந்து போராடின அந்த பெண்களுக்கு ஜூஸ் கொடுத்து முடிச்சு வச்சார் சார்.
ஜூஸ் கொடுத்தாரு. அதான் சொல்கிறேன், அந்த பரிவு பார்த்தீங்களா, அந்த மனசு தான் சார் கடவுள். எவ்வளோ பணிவாக, ப்ளூ கலர் தான் எனக்கு பிடிக்கும், இன்னும் ஒன்று சொல்லாமல் போயிட்டார், இனிமேல் வெள்ளை சட்டியே போட மாட்டேன், லைட் ப்ளூ சட்டு தான் போடுவேன் அப்படின்னு கூட சொல்லாமல் போயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு நீங்கள் பார்க்கணும், இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஓட்டு போடணும். அந்த மனசு இருக்குது, அந்த கடவுள், அந்த இது, அந்த எவ்வளோ எளியோர்களுக்காக இறங்குவது. என்ன ஒரு 160 நாள் ஆயிடுச்சு, அதெல்லாம் மனசில் வச்சுக்கூடாது. காவால இறங்கி போராடணும் அதெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆனால் வந்தோமா இல்லையா, அதுதான் கடவுள். பக்கத்தில் உட்கார வச்சு சோறு சாப்பிட்றோம்ல, என்னங்க அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள், இல்லை நாங்கள் அவ்வளோ கேவலமாக போயிட்டோமா, அப்படியா நீங்கள் பார்க்கக்கூடாது. எளிமை அப்படின்னு பார்க்கணும். என்னங்க நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா எளிமைன்னு பார்க்கறதுக்கு, ஒரு அரசியல்வாதி தானேங்க, நாங்கள் ஓட்டு போட்டால் தானேங்க நீங்கள், அப்படிலாம் பார்க்காதீங்க, நாங்கள் சொல்கிறோன்னா கேட்டுக்குங்க அப்படின்னு தானே.
ஆமாம்.
அதே தான் இடைநிலை ஆசிரியர்களுக்கும். என்னப்பா பிரச்சனை, யோ இவ்வளோ நாளாக போராடி இருந்தோம், ரோட்டில் விழுந்தோம், அங்கே விழுந்தோம், கையை உடச்சிங்க, சின்ன பையன் வாயில் குத்தி ரத்தம் வந்துச்சு, குழந்தைங்களோட போராடினோம், பண்டிகை நாளில் கூட ரோட்டில் கிடந்தோம், இந்த மாதிரி பண்ணிட்டு இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்குற, யோ முடியாது அதெல்லாம் கெட்டக்கரமாக நினச்சிக்கோ, என்ன பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை, எங்களுக்கு சம வேலை சம ஊதியம், அதெல்லாம் நாங்கள் வந்து ஜூன் மாதம் உங்களுக்கு பண்ணித்தரோம், ஜூன் மாதம் நீங்கள் பண்ணி தரீங்களா, நீங்கள் இருப்பீங்களான்னு தெரியாத, அதுக்கு தான் அவ்வளோ ஏற்பாடு பண்ணுறோம். உனக்கு என்ன வேணும், 12,500 வாங்குறல, 15,000 ரூபா சம்பளம் போ, வேறு இந்த மே மாதம் அந்த நான் வேலை செஞ்சால் தான் காசுன்னு பண்ணுறீங்கள, அந்த 10,000 அது திறந்து போ, 10,000 ரூபா ஓகே.
ஆமாம்.
வேறு வேறு என்ன வேணும்? அவங்களுக்கு கொடுத்த மாதிரி அவங்களுக்கும் 10,000 ரூபா தந்தோம்னா நாங்கள் திவால் ஆகிடும். அதனால் பார்த்து பண்ணித்தரோம், பார்த்துக்கலாம். நம்பு என்ன அது அவரை பாரு, எவ்வளோ அழகாக இருக்கார் பாரு, மினிஸ்டர் பாரு எவ்வளோ அழகாக இருக்கார். ஏழைகளுக்கு இறங்கியவர், கண்ணீர் விட்டு அழுதார். கரூரில் பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
அவர் அடக்காமல் அந்த அளவுக்கு இறக்க சுபாவம் உள்ளவர், உங்களுக்காக பண்ணுவார் அப்படின்னு சொல்லிக்கிள்ளி இன்னைக்கு ஏதோ எப்பா அதை வெளியே எப்பா டேய் தேர்தல் வருதுடா ஒத்துக்கோங்கடா பண்ணித்தரேன்டா, சப்போஸ் வந்துட்டோம் வச்சுக்கோ சத்தியமாக செய்வோண்டா, என்னது சம்பவம் செய்வீங்களா, இல்லைப்பா பண்ணித்தரேன்பா விடுப்பா அப்படின்னு முடிச்சு வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
அடுத்து சத்துணவு பணியாளர்கள் இந்த இவங்களுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா ஸ்வீட்டு, இந்த அரசு ஊழியர்களுக்கு.
யாருக்கு சார்? ம்.
செம்ம காமெடியில் அது.
ஆமாம், ஜாக்டர் ஜி
மொதல் நாள் ஆகா ஓகா ஒரு அதே மாதிரி தான் ஆளுங்களை தட்டிக்கினாங்க. யார் ஏப்பா நீ யார்? நான் டிஎம்கே தாங்க, ஆனால் அரசு ஊழியர். வா வா நீ, நானும் அது பிசி கலகிறேன் அரசு ஊழியர், வா வா நீ, நான் சிபிஎம் அரசு ஊழியர், வா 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 நீ, காங்கிரஸ் அரசு ஊழியர், வா வா. எல்லாம் ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் புடி. என்னதுங்க அது ஸ்வீட்டுங்க, முதல்ல ஒரு ஊட்டுங்க. ஓ இது புதுசாகுதுங்க, நம்மால் தான் எல்லாமே புதுசு தானே. கம்பு சுற்றுவார் எல்லாம் ஃபுட்போர்ட்லலாம் இறங்க சொல்லி பேசிக்கிறாங்க.
சார்.
அப்புறம் ஏய் என்னை கொல்லலான்னு பார்க்குறீங்களா? ஏண்டா ஒரு 10 வருஷம் முன்னாடி சொன்னோன்னா ரன்னிங்கில் இறங்கியிருப்பேன், இப்போ இறங்குனா என்ன ஆகுது?
ம்.
சரி சரிங்க தலைவரே. ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி டீம் வேறு என்ன பண்ணோம், 5 டீம் இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லுது தலைவரை வரும்போதே ஒருத்தனுக்கு எல்போ அடிக்கிறீங்க, அவன் வந்து உங்களை கொல்ல முயற்சி பண்ணணும்னு ஒரு எல்போ அடிக்கிறீங்க, அதை அப்படியே போட்டு ஒரு பிஜிஎம் போட்டு அந்த எந்த படம்லாம் வந்து கூலி கீலிலாம் அதெல்லாம் போட்டு, நான் ரஜினிக்கு தான் அந்த மியூசிக் சொந்தமாக, தலைவரை உங்களுக்கு போடுறோம்.
ம்.
நேற்று யாரோ ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, சார் நீங்கள் அவங்களாம் யாராவது பேசுவீங்களா? பேசுவாங்க சொல்லுங்கள், இந்த பிஜிஎம்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு சொல்லுங்கள் சார், பார்க்க முடியல சார். யோ அவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது அந்த பிஜிஎம்மில் தான், நீ வேற கம்முன்னு இரு அப்படின்னு. அப்போ முதல்வராக இந்த ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க. சார் நீங்கள் போகிறீங்க, கொம்பு வாங்குறீங்க, அப்படியே சுற்றுறீங்க. யோ எனக்கு சுற்றவே தெரியாது, நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம் சார், 1 ஹவருக்கு முன்னாடி ட்ரைனிங். அதில் இப்படி சுற்றுறலாம் ட்ரைனிங் இல்லை, இப்படி சுற்றுறாரு எந்த ஊரில் அது அது சும்மா அப்படியே போகும்போது சுற்றுவாங்கல்ல அது.
நேரா சார்.
சார் அந்த வருஷம்லாம் போடுறீங்க சார், குத்து வருஷம்லாம் போடுறீங்கன்னா ஏம்பா அதெல்லாம் வராது, சும்மா அப்படியே சுற்றி கையில் குத்துறாங்க. ரொம்ப சுற்றினா கண்ணாடி நல்லா படித்தா சிக்கலாகிடும், ஜெயிலர் கண்ணாடி வேறு. இந்த மாதிரி இன்றைக்கி அவரை பயன்படுத்துகிறாங்க. அதனால் என்னென்ன வகையில் ஒரு பிரச்சனைகள்லாம் இல்லாமல் பண்ணலான்னு அதில் ஒன்று தான் முதலமைச்சருக்கு ஸ்வீட் ஊட்டினது.
ம்.
நீங்கள் எப்போ பார்த்துருக்கீங்களா? வேறு இப்போ சிஎம்ஆ ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தார், கலைஞர் இருந்தார்,
சார், மக்களோடு எளிமையாக பழகுற ஒரு முதல்வராக ஸ்டாலின் இருக்கார் சார்.
அவ்வளோதான். இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்போ முதல்ல ஒரு சொன்னார் தெரியுமா, ஒரு பொட்டிலாம் வச்சு கொடுத்தாரு கார்டு, இந்த கார்டை நீங்கள் வைத்து கொள்ளலாம், இந்த கார்டை எடுத்துக்கொண்டு தலைமைச் செயலகத்துக்கு வரலாம், அங்கே முதல்வர் நாற்காலியில் நான் MK Stalin அமர்ந்திருப்பேன், அங்கே இந்த கார்டை காமிச்சிங்கன்னா செவுல்லையே 2 விட்டு உங்களை அனுப்பி வைப்பார்கள்.
ம். ம். ம்.
அதான் நடந்தது. அந்த கார்டை காமிச்சிங்கன்னா நேராக என்கிட்ட வந்து உட்காரலாம். என்ன இப்படி பண்ணுறீங்க?
ஆ அங்கே போராடிட்டு இருக்கிறாங்க, அதுனா பாருங்க அப்படின்னா, ஐயோ அப்படியா, எனக்கே தெரியவே தெரியாது, அப்படியே நடந்தது. சொன்னார்ல கார்டு எடுத்துகிட்டு வந்து என்ன பார்க்கலான்னு.
ஆமாம்.
கார்டு எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகும்?
<coughs>
சாதாரண ஆளே கொஞ்சம் நல்லா இது லெவலில் இருக்கிறோன்னா பார்க்க முடியல.
ம்.
இதில் இந்த கார்டை எடுத்துகிட்டு வந்து காமிச்சா வந்தால் இது பண்ணணும். அப்போ ஏமாத்து வேலை தானே. அப்போ எளிய முதல்வர்ன்றீங்க, அந்த கார்டு இருக்குதா உங்கள்கிட்ட?
இல்லை சார்,
யார்கிட்டயா இருந்தால் வாங்கிட்டு போங்க, போய் பாருங்கள் செக்ரட்டரியேட்டில். அவர் செக்ரட்டரியேட் வர்ற அன்னைக்கு. அதனால் ஏதோ அமெரிக்க ஜனாதிபதி போகிற மாதிரி தானே போகிறாங்க. கான்வாய் எப்படி இருக்குது?
ரொம்ப பாதுகாப்போட இருக்கு சார்.
என்ன பண்ண போகிறாங்க அவரை? நம்ம மக்கள் தானேங்க, நம்ம தலைவருடைய பையன். அடிப்படையில் ஸ்டாலினை யாரும் வெறுக்க மாட்டாங்க. இப்போ மற்ற தலைவர்களில் கூட சில பேர் கோபம் இருக்கும். இவரெல்லாம் ஐயோ அப்புறானிப்பா, அவர் பாவம்பா, அவருக்கு தெரிஞ்சால் பல விஷயங்கள் நல்லது பண்ணுவார், அவரை ஏமாத்துறாங்கன்னு தான் சொல்கிறாங்க பலரும்.
ம்.
என்னங்க அவர் மேலே விமர்சனம் வருது? அவரை ஏமாத்துறாங்க, அவருக்கு தப்பாக வழி காட்டுறாங்க, அதான் நடக்குது.
ஓகே. ஆமாம்.
அப்போ அப்படிப்பட்ட மனுஷனுக்கு எதுங்க ஆறுக்கு ஆறு? அதில் வேறு ஒருத்தர் பொட்டிலாம் வச்சுன்னு கண்ணாடி போட்டுன்னு இறங்கணுன்னு கேமரா எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே நிற்பார். இந்த அமெரிக்க ஜனாதிபதி பாதுகாப்பு பொட்டி ஒன்று கொண்டு வருவாங்க தெரியுமா? அது பொட்டி இல்லை, அது துப்பாக்கி.
ஆமாம்.
அந்த பொட்டியை அப்படியே திருப்பி ஓப்பன் பண்ணால் கன்று இருக்கும். அது பெரிய பிஎம் கூட வருவாங்க. அந்த பொட்டி வச்சுட்டு ஒருத்தன் வருவான் பாருங்க கண்ணாடி போட்டு.
ம். ஆமாம்.
இங்கே இவரு அந்த கேமராங்கடா கேமராங்கடா, அவன் வரும்போது ரன்னிங்கில் தூங்கிட்டு வரான், அப்படியே பார்த்துட்றான் கேமரா எங்கே டமுக்குன்னு குதிச்சிடறான். குதிச்சு அப்படி இப்படின்றான். ஐயோ சார் தள்ளுங்க சார், எடுக்கணும்னா என்னடா முதல்ல அப்படின்னு. அந்த மாதிரி கூத்து போய்கிட்டு இருக்குது. அதில் ஒன்று தான் அந்த ஸ்வீட் ஊட்டினது.
ஓகே.
சரி, உங்கள் பாணியில் சொன்னால் எளிய முதல்வர் ஸ்வீட்டு இவங்கள விட்டாங்க, அவங்கள விட்டாங்க, ஐயோ சூப்பர், ஓய்வூதிய திட்டம் அற்புதம், ஆகா அபாரம், எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. என்னடா அப்படி முடிச்சிட்டாங்க, செம்மையாக இருக்கே அப்படின்னு. அப்புறமா தான் பார்த்தா தெரியுது, நான் உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் உன் பணம்னு பண்ணுவானே, அந்த மாதிரி உன் பணம் பணம் என் பணம்னு எடுத்து அதுலேயே திருப்பி கொடுக்குறாங்க.
ஆமாம்.
எப்படி 10% உங்கள் சம்பளத்தில் பிடிச்சிட்டு 33 வருஷம் நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க.
ம்.
ஒருத்தர் வாழ்க்கையில் 30லேருந்து 33 வருஷம் பண்ணுவார்.
ஆமாம்.
அதில் அடிப்படை ஊதியம் ப்ளஸ் டிஏ 10 வருஷம் ஒரு தடவை பே கமிஷனு.
ம்.
அப்போ நீங்கள் 5000 ரூபா உங்களுடைய பேசிக் சேலரி ப்ளஸ் டிஏ சேர்த்து 7000 ரூபான்னா அடுத்த 10 வருஷத்தில் அது ஒரு 12,000 ரூபா ஆகிடும்.
ம்.
அடுத்த 10 வருஷத்தில் 20,000 ரூபா ஆகிடும். அடுத்த 10 வருஷத்தில் ஒரு 25,000 ரூபா அப்படி நிற்கிது வச்சுக்கோங்க டிஏலாம் சேர்த்து.
ம்.
அதில் 10% அவங்க பிடிச்சிக்கிட்டே வருவாங்க.
ம்.
அப்போது 25,000 ரூபானா 10% 2,500 ரூபா.
ம்.
50,000 ரூபா வரணும், ஒரு 5,000 ரூபா பிடிக்கிறாங்க வச்சுக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டு 33 வருஷத்தில் ஒரு 75,000 ரூபா 80,000 ரூபா வாங்குறீங்கன்னா 8,000 ரூபா 10,000 ரூபா வரைக்கும் பிடிப்பாங்க.
ம்.
இந்த ஒவ்வொரு மாதம் பிடிக்கிற காசில் கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அதுலேருந்து உங்களுக்கு 25 லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
எப்போ?
ரிட்டையர் ஆனார்.
33வது வருஷத்தில்.
ம்.
இன்றைக்கி 25 லட்ச ரூபாய்க்கு 25 பவுன் நகை வாங்கலாம்.
ம்.
அன்றைக்கி ஒரு பவுன் கூட வாங்க முடியாது.
அதுக்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் வாங்குற அப்போ வாங்குற சம்பளம் 50,000 ரூபா ப்ளஸ் டிஏ எல்லாம் சேர்த்தா அதில் பாதி 25,000 ரூபா கொடுப்பாங்க. அதை வச்சு நான் கூட வலிக்க முடியாது. இன்றைக்கி 1 கிராம் தங்கம் கூட கால் சவரன் கூட வாங்க முடியாது.
ம்.
அதுவே 1 லட்சத்து சில்லற ஆகிடுது. அப்போ அந்த டைமில் எவ்வளோ இருக்கும்? இது இவர்கள் பார்க்குறாங்க, நல்லா இருக்குதே, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு. அப்புறம் கணக்கு போட்டு இந்த பணத்தை எஸ்ஐபியில் போட்டால் என்ன ஆகும்?
ம்.
10% என்ன பிடிக்கிறல்ல, இந்த பணத்தை நான் மாதம் மாதம் எஸ்ஐபியில் போட்டேன்னா அது 33 வருஷம் கழிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட 5 கோடியிலேருந்து 4.5 கோடியிலேருந்து 7 கோடி ரூபா வரைக்கும் வரும்.
ஓகே.
நமக்கே வந்துடும்.
ஆமாம்.
அதை தூக்கி அப்படியே பேங்க்கில் போட்டு எப்பா எனக்கு வட்டி மட்டும் கொடுப்பான்னு சொன்னால் உங்களுக்கு மாதம் 1.75 லட்ச ரூபா கிடைக்கும் பென்ஷன்.
ம். ஓகே.
இதே அமௌண்ட்டு இதே இது. அப்போ உன் பணம் பணம் என் பணம் தானே.
ம்.
அப்போ தான் புரியுது, நல்லா இருக்குதுடா அவன் கதை, இதுதான் புதிய ஓய்வூதியமா அப்படின்ட்டு மறுபடியும் கச்சேரி வைப்போன்னு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே எப்பா தவளை கட்டலாம் பிடிச்சி, எப்பா டேய் கம்முன்னு இருங்கடா, வந்தால் பண்ணி தரேன்டா, கொஞ்சம் பார்த்து பண்ணுறான் அப்படின்னு ஏதோ ஏதோ அப்படி அது அப்படியே அமைங்கிருது அந்த பிரச்சனை.
ஓகே.
ஆனால் போராட்ட அறிவிப்பு அதெல்லாம் வந்துருக்குது.
ஓகே.
அதனால் இந்த மாதிரி தான் இவர்களுடைய இதெல்லாம். இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிப்போம் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் பேசுறது, ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு ஆணை போடுறது, எது? சிறை கைதிகள் விடுதலை, அதில் தானே வரணும்.
ம். ஆமாம்.
இவங்கெல்லாம் காத்துட்ருக்காங்க குடும்பம்லாம், நமக்கு அரசியா நமக்காக பாஜகவே எதிர்க்கிறாங்க, இஸ்லாமிய சிறை கைதிகளே விடுதலை பண்ணுறாங்க, பரவாயில்ல போட்டு போட்டாங்க. வந்தோடனே 780 சிறை கைதிகள் விடுதலை அப்படின்னு.
ம்.
அதில் ஒரு அரசாணை என்னது? குண்டு வெடிப்பு, ஜாதி மத மோதல், இது சம்மந்தமாக கைது ஆகிறவங்களும் விடுதலை இல்லை. இந்த கேட்டகரியில் அவங்க வந்துடுவாங்களா?
ம்.
நாங்கள் ரிலீஸ் பண்ணால் தான் நினச்சோம். ஆனால் இந்த இது நீ தானே அந்த சட்டத்தையே இப்போ போட்டிருக்க அரசாணையை அப்படின்னா, இல்லை இல்லை கவர்னர் தான் காரணம்.
சார் அப்போ வேற யாரை சார் அதில் ரிலீஸ் பண்ணுவாங்க?
யார?
இஸ்லாமிய சிறை கைதிகளை வேற யாரை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கேட்குறேன் சார்.
இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டு இந்த கொலை கேஸு அவங்கள மட்டும் ரிலீஸ்.
ம்.
கொலை பண்ணிட்டு உள்ளே போயிருப்பான், 8 வருஷம் இருப்பான்.
ஆமாம்.
நன்னடத்தை அடிப்படையில் 700-800 பேர் விடுதலை. அதில் இஸ்லாமிய பார்த்துங்களா? இதோ இவர் யார்?
இஸ்லாமியர்கள்
அப்துல் பாய் என்ன பண்ணார்? ஒரு கொலை கேஸில் உள்ளே போனார், வந்துட்டார் அப்படின்னு. யோ, இந்த கோயம்புத்தூரில் போனவன் 30 வருஷமாக இருக்கிறான், கிட்னி செத்து போய் உடம்பு மல்டி ஆர்கான் டிசீஸு, அவன் வெளியில் வந்து நிமிந்து நடக்கூட முடியாது, குச்சி உண்ணி தான் நடக்கணும்.
ம். ஆமாம். பாஷா பாய்லாம் இறந்தே போயிட்டாரு.
இப்போவாவது அவனை ரிலீஸ் பண்ணி விட்டா சாவர காலத்தையாவது குடும்பத்தோடு இருப்பான். டேஞ்சர் அப்படின்றது. பிஜேபிக்காரனும் ஒத்துக்க மாட்டான். யோ விட்டு தொலைங்கயா பாவம், இனிமேல் என்னையா பண்ண போகிறான் அப்படின்னு. ஆனால் இதான் நிலமை. இவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு ஆர்டர் போடுறாங்க, இவர்களை விடுவித்தால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, பக்கத்தில் இந்த தலைவர் இருக்கார், அந்த தலைவர் இருக்கார். ஐயோ, அதனால் ஒழுங்காக காலை கடன் கறியை கூட நடந்து போக முடியாது, அவர் என்னையா பண்ண போகிறாரு? இதுதான் பிரச்சனை. அப்போ இவர்கள் அதுதான் இப்போ தடாரகிம் போன்றவர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பேசுகிறாங்க.
ம். ஆமாம், இப்போ பார்த்து பேசிட்டு வந்தார்.
அவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கார், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் தான் உருட்டுறாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அதிமுகவை நீங்கள் அப்படி பார்க்க முடியாது, பாஜகவோட கூட்டணி வச்சாலும் அதிமுகவுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது, அவர்கள் இந்து முஸ்லீம் ஒற்றுமை, ஒரு மதசார்பற்ற கட்சியாக தான் அந்த கட்சி இருக்குன்னு இப்போ கூட திருமாவளவன் பதிவு பண்ணுறாரு.
ம். ம். ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி உண்மையிலேயே நீங்கள் அந்த எண்ணம் இருந்தால் நீங்கள் அதை செஞ்சுட்டு போகணும். அதெல்லாம் செய்கிறது கிடையாது. இவர்கள் என்ன பண்ணாலும் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி தான். பக்ரீத்துக்கு ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்வேன், தீபாவளிக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன்னா இயல்பாகவே இது இந்துத்துவவாதிகளுக்கு வலதுசாரிகளுக்கு சாதகமாக போகும்.
ம்.
பாருங்க, இவனு பார்த்தீங்களா பாய்ங்களோடையும் இவங்களோடையும் இருக்கான், இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு இயற்கையாகவே இவங்க மேலே கோபம் வராது, முஸ்லீம் மக்கள் மேலே அவங்க மேலே கோபம் வரும்.
ம்.
இதே சில பேர் எது நடந்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு 2 சீட்டு வேணும்னு நிற்கிற கும்பல் இருக்குதுல்ல, அது தொப்பி கிப்பி போட்டு கூட நிற்கும் போது இன்னும் கோபம் வரும்.
ம்.
பார்த்தியா இவ்வளோ பண்ணால் கூட இவங்க வந்து கூட்டு சேர்த்துட்டு வராங்க. இதுதான் இதுக்குள்ளே இந்த அரசியல் தான். நீங்கள் திருப்பரங்குன்றம் எடுத்துக்கோங்க. திருப்பரங்குன்றம் நீதிமன்ற உத்தரவு என்னது, தீபத்தை இங்கே ஏற்றணும்னு கேட்குறாங்க. ஜட்ஜி போய் பார்க்குறாரு, ரைட்டு, எந்த பிரச்சனையும் இல்லை, தனியாக இருக்குது, இங்கே ஏற்றுனா எல்லாருக்குமே தெரியும், ரைட்டு ஏற்றுப்பா, எப்பா கோயில் நிர்வாகத்துலேருந்து ஒரு 3 பேர் அன்றைக்கி ஏற்றிருங்கன்றாங்க. ரைட்டு, தீர்ப்பு தானே, சிங்கிள் ஜட்ஜி.
ம்.
உங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக டிவிஷன் பெஞ்சுக்கு போகணும். இப்போ ஜனநாயகனுக்கு சிங்கிள் ஜட்ஜி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, 1 ஹவரில் அவங்க டிவிஷன் பெஞ்சுக்கு போயிட்டாங்களா இல்லையா?
ம். ம்.
இதுதான் சட்ட நடைமுறை. எங்கள் சிங்கிள் ஜட்ஜி கொடுத்த தீர்ப்பு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு கவர்மெண்ட்டை டிவிஷன் பெஞ்சுக்கு போயிடணும். அப்போ அந்த நீதிமன்ற பிரச்சனையாக போயிடும்.
ம்.
ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, 3ஆம் தேதி வரைக்கும் ஏற்றுறமா இல்லையான்றதே டைலமா வைக்கிறாங்க.
ம்.
அப்போ அங்கே கும்பல் தானாக சேருது, தேவையில்லாத கும்பல் சேருது.
ம்.
ராம ரவிக்குமார் போன்றவர்கள் ஏற்றியே தீரணும்னு நிற்கிறாங்க, அவர் தான் மனுதாரர்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் கடைசி நிமிஷம் வரைக்கும் அதை வந்து ஒரு பிரச்சனையாக ஆக்குறீங்க. ஆக்கிட்டு கோர்ட்டில் வந்து சோமோட்டோ இது கேட்குறாங்க, கண்டெம்ட்டு. அங்கேயும் என்ன சொல்கிறீங்க, 6 மணி வரைக்கும் டைம் இருக்குது, அப்போ ஏற்றலைன்னா தான் நீங்கள் கண்டெம்ட் எடுக்க முடியுன்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் ஏற்றிடுவேன் அப்படின்னு.
ஆமாம்.
அப்போ அவர் ரைட்டு ஓகேன்னு 6 மணிக்கு காத்திருந்து 6:10 ஆர்டர் போடுறாரு. 10 CISF வீரர்களோட 10 மனுதாரர்கள் போய் ஏற்றுங்கன்னு. அந்த ஆர்டர் ரெண்டாவது வந்த ஆர்டர், கண்டெம்ட்டில் வந்த ஆர்டர். ஆனால் வெளியில் டிபேட்டில் பத்திரிகையாளர்கள் மற்றவங்கள பேச வச்சது எப்படி, அது எப்படி ஒரு ஜட்ஜி CSI வீரர்களை வச்சுட்டு மனுதாரரையே ஏற்ற சொல்லி அனுப்பலாம் அப்படின்னு இதை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறாங்க.
ம்.
ஆக்சுவலாக நடந்ததுன்னா கோயில் நிர்வாகத்துலேருந்து 3 பேர் ஏற்றணும் தான் ஆர்டர், ஃபஸ்ட்டு ஆர்டர்.
ம்.
அதுக்கு உங்களுக்கு சட்ட ரீதியாக நீங்கள் டிவிஷன் பெஞ்சுக்கு போகலாம், ஆனால் போகல.
லாஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்க? மத மோதல் வந்துடும். எப்படிங்க வரும்? இஸ்லாமியர்கள் யாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலையே, அது அவங்க பிரச்சனை, அவங்க கேட்குறாங்கன்றாங்க.
ம்.
இவர்களும் இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சனை ஒன்றும் கிளப்பலையா? எங்கள் சாமி இது, எங்கள் தீபம் ஏற்றணுன்றாங்க, இதில் எங்கெங்க மத மோதல் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல வரவே இல்லைங்க அந்த பிரச்சனை. ஆனால் 144 போட்டு பெரிய பிரச்சனையாக்கி, ஆனால் இஸ்லாமியர்களும் அங்கே இருக்கிற இந்து மக்களும் ஒன்றும் பிரச்சனை, ஏன்னா தாயா புள்ளையா பழகுறாங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லைப்பா, நீ ஏற்றிக்கப்பா, நோ அப்ஜெக்ஷன்.
ம்.
ஆனால் இவர்கள் யாரை கொண்டு வந்து மனுதாரர்கள் ஆக்குறாங்க? வக்பு போர்டு, தர்கா நிர்வாகம், இப்படிலாம் இவர்கள் தெரியுதா? இஸ்லாமிய மக்களுக்கும் இந்த இவர்களுக்குமே ஒரு பெரிய கேப் இருக்குது.
ம்.
அரசுக்கு சார்பாக இந்த கோர்ட்டு கூப்பிட்ற போது இவர்கள் வந்து அரசுக்கு சார்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் கோர்ட்டு என்ன மறுபடியும் டிவிஷன் பெஞ்சுனா சொல்லிச்சு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அடுத்த வருஷம் ஏற்றுங்கப்பா, யாருக்கும் பிரச்சனை இல்லை, ஏற்றிட்டு போங்க, தேவையில்லாத வேலைலாம் பண்ணாதீங்கன்ட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போவேன்னு சொன்னாங்க, அதில் ஏதோ பிரச்சனையாகி இப்போ போகிறத நிறுத்தி வச்சுருக்காங்க.
Okay.
இதுதான் அப்போது தெரியுதா, ஒவ்வொரு விவகாரத்திலும் இவர்கள் எனக்கு என்னன்னு நடக்கிறது. அது என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாத ஒரு இரு பிரிவினருக்கிடையே பிரச்சனை வர்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குது. ஒரு அரசும் சரி அதிகாரிகளும் சரி பிரச்சனையை தீர்க்கிற வழியை பார்க்கணும், அந்த பிரச்சனை வராமல் இது பண்ணுற வழியை பார்க்கணும். அதுதான் ஒரு அரசுக்கு இது.
ஓகே.
அது என்னன்னா, நம்ம வந்து அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம் தமிழ்நாட்டில். அது பாஜக நினச்சாலும் சரி, யார் நினச்சாலும் சரி, இங்கே மத மோதலுக்கு அடிப்படையே இல்லை அப்படின்றதான் உதாரணம்.
Okay. ஓகே சார், திராவிட பொங்கல்னு சொல்லிட்டு திமுக அரசின் சார்பாக வைக்கிறாங்க சார்.
மோடி பொங்கல் மாதிரியா?
அவர் மோடி பொங்கல், இவங்க திராவிட பொங்கல். எப்படி பார்க்குறீங்க?
மொத்தத்தில் சக்கரை பொங்கல் கிடையாது, பொங்கல் கிடையாது. திராவிட பொங்கல் என்ன இருக்கும்? பராசக்தி அதெல்லாம் இருக்குமா?
சமூக
பராசக்தி இப்போ அங்கே இருக்குது. ஓய் திராவிடம், ஐயோ இந்தி, ஓய் அண்ணா ஊ ஆ ஊன்னாங்க எல்லாம் போய் முருகன், எல் முருகன் இதில் போய் அங்கே இருக்கிறான். அப்போ வியாபாரம் தெரியுதா? மேலே இருக்கிறவன் மேலே தாங்கிறான், அவன் தெளிவாக தான் இருந்தான்.
ம்.
காங்கிரஸை தானே திட்டுறான் அந்த படத்தில்.
ஆமாம்,
இந்தி யார் திணிச்சா?
காங்கிரஸ் தான் சார்.
எப்போ திணிச்சாங்க?
1950, 65 காலகட்டங்களில் சார்.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
சார்.
நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், இந்தி திணிச்சது யார் அப்படின்னு. அவங்க ஏதோ கஷ்டமான கேள்வி கேட்ட மாதிரி, நீங்களே சொல்லுங்கள் சார். ஆமாம், எப்போ பார்த்தா நானே சொல்லுங்கிறேன், நீங்கள் இந்த தடவை ஒரு சொல்லுங்களேன். இல்லை சார், நாங்கள் தான் கேட்குறோம், நீங்கள் தான் சொல்லணும், சொல்லுங்கள். இந்த ஈர வெங்காயம்லாம் வேணாம், நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்கள், இந்தியை திணிச்சது யார்? என்ன சார் நீங்கள் கஷ்டமான கேள்விலாம் கேட்குறீங்க, வேணா 50-50 ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுக்குமான்னு. என்ன வேணால் கேட்டுங்க, இந்தியை திணிச்சது யார் சொல்லுங்கள். முழிச்சாங்க. சும்மாவது சொல்லுங்களேன் என்ன. சார் மோடி சார். நான் மோடியா? எனக்கு அடுத்த அதிர்ச்சி தான், அதுக்கு அடுத்தது தான் அதிர்ச்சி. லால் பகதூர் சாஸ்திரி தெரியுமா அப்படின்னேன். சார் அதே நீங்களே சொல்லிடுங்க சார், எனக்கு எதுக்கு சார் வம்பு, நான் ஏதாவது சொல்லி ரவி சாஸ்திரி அண்ணனா சார்னு கேட்டுற போகிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏம்மா, இந்திய பிரதமர் 65ல் புதிய கல்விக் கொள்கை அவர் தான் கொண்டு வந்தார். அதில் தான் மூன்றாவது மொழியாக கட்டாயம் இந்தின்னு கொண்டு வந்தாங்கம்மா.
ம்.
அதனால தான் இந்த பிரச்சனை 37 வந்துச்சு. அது ஒரு போராட்டம்லாம் போச்சு. ஆனால் இதுதான் பெரிய மொழி போர்னு தீ குளிச்சது. அதெல்லாம் பண்ணி திமுக ஆட்சி வரதுக்கு காரணமாக அமைஞ்சது. அதைத்தான் இவர்கள் அந்த படத்துலலாம் காமிக்கிறாங்க.
ம்.
லால் பகதூர் சாஸ்திரி வந்து பிரதமராக இருந்தவர், கொஞ்சம் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு. அப்படியா சார், இனிமேல் ட்ரை பண்ணுறேன் சார்ன்ட்டாங்க. அதனால் நீங்கள் அது மாதிரிலாம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, அதில் எனக்கு ஒரு வகையில் சந்தோஷம். அப்போது அந்த படத்தில் என்ன காமிக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் இந்திய திணிச்சதுன்றாங்க, இந்தி திணிப்பு அது எதிராக போராட்டம்.
ம்.
அந்த படம் ஃபுல்லாகவே காங்கிரஸ் எதிர்ப்பு தான். ஆனால் காமராஜரை காட்ட மாட்டாங்களாம்.
பக்தாச்சலத்தை காட்டுறாங்க.
பெரியார் இருக்கிற வரைக்கும் இந்தி திணிப்பு ஆதரிச்சுட்டு தான் இருந்தார்.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் ஆதரிச்சிருந்தார்ல.
ம். ஆமாம்
காமராஜர் ஆட்சி 67 வரைக்கும் அவர் வந்து திமுக எதிர்ப்பாளர் தானே.
ஆமாம் சார், அது இல்லாமல் அந்த டைலாக் கூட அவர் தான் சொன்னார்.
அதனால்
அந்த காலிப்பாயில போராடுறானுங்க அப்படின்னு சொன்ன டைலாக்லாம் அவர் சொன்னார்.
எல்லாமே இவங்க இது பண்ணுறதும், இவர்கள் அவர்களை வண்ட வண்டையாக திட்டுறதும், அவர்கள் இவர்களை வண்ட வண்டையாக திட்டுறதெல்லாம் நடந்துச்சு.
ம்.
இப்போ வந்து இருக்கிற இப்போ ஜெங்ஜி இவங்களுக்கெல்லாம் வந்து பெரியாரோ, ஐயோ பெரியார், ஆய் பெரியார், பெரியார் மட்டும் இல்லாவிட்டால் இன்றைக்கு நாம் காலாலேயே நடக்க முடியாது, அந்த ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க. அதுவும் கலைஞர் இல்லைன்னா இன்றைக்கி தமிழ்நாடே இல்லை அப்படின்ற அளவுக்கு கொண்டு போகிறாங்க.
ம்.
இது எல்லாம் இங்கேருந்து இந்த சமூக வளத்தில் துட்டை வாங்கி ஊட்டின்னு இருக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. பெரியார் மட்டும் இல்லாவிட்டால் என்ன, இல்லாவிட்டால் என்னன்னா வேற யாராவது வந்து அந்த சீர்திருத்தம் பேசிடுவாங்க. அப்போ கம்யூனிஸ்டுகள் பேசலையா?
ம். பேசினா சார்.
அவங்க தான் முக்கியமாக எல்லாத்தையும் அடங்கின ஒரு மார்க்சியத்தை பேசினாங்க.
ம்.
அதில் ஒரு பார்ட்டை எடுத்து தான் பெரியார் பேசியிருந்தார். அவர்களே கம்யூனிஸ்டுகள் என்ன சொன்னாங்க, வர்க்க போராட்டம் தான் எல்லாத்துலேயும் மாற்றத்தை கொண்டு வரும், பொருளாதார விடுதலை தான் மாற்றத்தை கொண்டு வரும், அது பொருளாதார விடுதலை கொடுக்கறது தான் இடஒதுக்கீடு.
ம். ஆமாம்.
அப்போ பொருளாதார விடுதலையை பேசுனது கம்யூனிஸ்டுகள், அதான் கரெக்டு. நீங்கள் சும்மா போய்கிட்டு பூணூலாறு தாலியாறு பிள்ளையாரை போட்டு ஓட, அதை பண்ணுவோம், கொச்சை கொச்சையாக பேசு, இதில் ஒரு சுய திருப்தி அடையிறது, இதன் மூலியமான மாற்றம் வராது. இருக்கிற இந்து மக்களும் பிஜேபி கிட்டே போயிடுவாங்க. அன்றைக்கி பிஜேபி இல்லை, ஜனசங்கம் இருந்தது. அப்போ அப்படி தான் போவாங்க. அப்போ நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரணும்னா முதல்ல பொருளாதார முன்னேற்றம், ரெண்டாவது வெளிப்படை பிரச்சாரம். பிரச்சாரம் எப்படி இருக்கணும்? நீங்கள் ஏற்றுக்கிட்டால், நீங்கள் கேட்டுக்கிட்டால் நான் சொல்லணும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை, கடவுள் இருக்கிறாரான்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசலாம்.
ம். ஓகே.
ஆமாங்க, எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க, ஆனால் பாருங்கள் டார்வின் தத்துவம் பாருங்கள், மார்க்சிய விஞ்ஞானம் பாருங்கள், என்ன சொல்லுது பாருங்கள், மனுஷன் எப்படி தோன்றுனா எப்படி வந்தான் அப்படி சொல்லும் போது நீங்கள் ஒரு இசை உடையவராக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்க.
ஓகே.
நீங்கள் தீவிர பக்திமானாக இருக்கிறீங்க வச்சுக்கிங்க, உங்கள்கிட்ட வந்துட்டு நான் ஏய் என்னடா பைத்தியக்காரன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, அறிவு இருக்குதா அப்படி இப்படின்னா, இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் வந்து சொல்கிறான், நாளைக்கு பின்ன பிரச்சனை வந்தால் பாரு இவன் தான் நம்ம கூட வந்து வருவான் அப்படின்னு நினைப்பீங்க. இதுதான் வித்தியாசம் இவர்களுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் வித்தியாசம். ஏன் பொருளாதார போராட்டம்னு சொல்கிறேன்? நீங்கள் பெண்கள் நிலை எடுத்துக்கங்க.
ம்.
பெண்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சுருந்தப்போ திருமணங்களை பெண்களுடைய விருப்பம் கிடையாது.
ஆமாம்.
இள வயது திருமணம், பால்ய திருமணம், குழந்தை பெறும் எந்திரங்களாக பெண்கள் மாற்றப்பட்டார்கள். கணவருடைய விருப்பம் தான், கணவனே கண் கண்ட தெய்வம். காலைல எந்திரிச்சோன்னா கணவனை தொட்டு கும்பிடணும், ஷூ வேலைக்கு போய்ட்டு வந்தோன்னா ஷூ அவுக்கணுன்ற உட்பட இது. இன்றைக்கி ஷூ எடுத்த மண்டையில் ஒன்று போடுவாங்க, யாருக்கிட்ட வந்து சொல்கிற அப்படின்னு. இன்றைக்கி அந்த அளவுக்கு போய் ஏன் பொருளாதார ரீதியாக சம வேலை அவர்கள் படிக்க வச்சது ஒரு ஃபஸ்ட்டு.
ம்.
அவர்கள் வேலைக்கு சேர்ந்தது. இன்றைக்கி பொருளாதாரம் அவங்க கையில் இருக்குது. போடான்றாங்க, ஒன்றா ரொம்ப துள்ளுற, வீட்டு வேலைனா நீயும் பாதி செய், ரெண்டு பேரும் தானே வேலைக்கு போகிறோம்ன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. இதுதான் வந்து முன்னேற்றம். ஏன் அந்த முன்னேற்றம் வந்தது? பொருளாதார ரீதியாக அவர்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க.
ம்.
நீ இல்லைனாலும் என்னால் வாழ முடியும்னு. அன்னைக்கு அப்படி இல்லைல்ல, அடித்து துரத்துவாங்க. ஏம்மா சகிச்சுக்கிட்டு இருந்துக்கம்மான்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சி விடுவாங்க. லாஸ்ட்டு செத்த போயிடுவாங்க அந்த பொண்ணுங்க, சில பொண்ணுங்கள்லாம்.
ம்.
அப்போது இந்த நிலையெல்லாம் இன்றைக்கி மாறி இருக்குது. இந்த கல்யாணமே இப்போ எப்படின்னா 10 வயசு 8 வயசுலாம் இப்போலாம் கொன்றுவாங்க. 2 வயசு பெரியவனாகிறியா, இல்லை சம வயசு இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படி தான் கல்யாணம் பண்ணிக்கோன்ற லெவல் இன்றைக்கி வந்துட்டாங்க.
ஆமா.
இது இயற்கைக்கும் கொஞ்சம் ஒரு சிக்கலான விஷயந்தான். ஏன்னா 6 5 வயசு 5 வயசு 4 வயசுனா அந்த ஒரு மெச்சூரிட்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது மருத்துவ ரீதியாகவும். ரைட்டு, அது விடுங்க, அதுக்குள்ளே போவேணாம், அப்புறம் பெண்ணியவாதிகள் அதுன்னு வந்துடுவாங்க பிரச்சனைன்னு. அப்போது இவங்க பட்டியலின சமூகத்தினர் இவர்கள் இன்றைக்கி நகர வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் நான் பட்டியலினத்தை சேர்ந்தவன், நான் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டுக்கிறாரு, அவர் என்கிட்ட உட்காரும்போது இல்லைப்பா என்ன சமூகம் நீ அப்படின்னு நான் கேட்குறாரு. இல்லை ரெட்டை குவளை முறை சிட்டியில் எங்கேயாவது இருக்கா?
இல்ல.
ஏன் இங்கே பொருளாதார ரீதியாக எல்லோரும் போராடுகிறோம், உழைக்கிறோம், எல்லாரும் இதாகிறோம். இங்கே என்னங்க யாரும் யாரையும் சார்ந்து இல்லை. இங்கே வந்துட்டு இவர் வந்து பட்டியலினத்தோர், இவர் சாப்பிட்றதுல சாப்பிட மாட்டேன்னா நீ வேணால் வெளியே போகிறா சாப்பிட்ருவாங்க, பட்னியாக போக வேண்டியதுதான்.
ம்.
இன்றைக்கி இன்னொன்று கேஸு, சட்டம், இப்படிலாம் இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது பொருளாதார முன்னேற்றம் தான். இந்த முன்னேற்றம் வர்றதுக்கு உங்களுக்கு வர்க்க போராட்டம் அந்த மாதிரி இது இவர்கள் தப்பாக புரிஞ்சுட்டு பண்ணுறாங்க. சேம் அதே தான் இந்த பராசக்தி படம் எனக்கு என்னென்னு எடுத்துகிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இன்றைக்கி அந்த டீம் எங்கே நிற்கிது? எல்முருகன் வீட்டில் போய் பொங்கல் கொண்டாடினுக்குது.
ஆமா.
ஏன் ஜனநாயகனை வெளில நின்றுக்குது.
பிளாக்.
அதுதான் மாணிக் தாக்கூர் போட்டுக்கிறாப்புல.
ஆமா. ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.